முருகா, என் அன்பு பிள்ளையே, உன்னிடம் உன் அப்பா நான் அவசரமாக பேசியே ஆக வேண்டும் பிள்ளையே. நீ இப்பொழுது சந்தோஷத்தில் திக்கு முக்காட போகின்றாய். கடைசி நிமிடத்திலும் கூட இங்கு எதுவும் மாறக்கூடும். அதனால் மனதில் எதையும் சுமந்து கொண்டு வருத்தப்பட தேவையில்லை. நான் உன்னோடு இருக்கும் வரை உன் எதிரிகள் எவ்வளவு ஆட்டம் ஆடினாலும் அவர்களின் ஆட்டத்தில் நீ மட்டுமே வெற்றி காண்பாய். இறுதியில் என் ஆட்டத்தில் எல்லாம் மாறி நல்லதாவே அமையும். அப்போது முருகனப்பா சொன்னதையெல்லாம் செய்து விட்டார் என்று நீ சந்தோஷத்தில் திக்கு முக்காட போகின்றாய் பிள்ளையே. எனவே இனி கவலை இல்லாமல் நிம்மதியாக உன் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து நடத்து. முன்னேற்றம் காண்பாய். பயம் வேண்டாம். நான் ஒருபோதும் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். நீ நினைக்கும் ஒவ்வொரு நொடியும் என் நிழல் உன் பின்னே இருக்கும். நெஞ்சில் என்னை வைத்துக் கொண்டே இரு. உன் வாழ்க்கையில் நிழல் போல் நான் துணையாக இருப்பேன் பிள்ளையே. எந்த சோதனையும் உன்னை நெருங்காது. இது உன் அப்பன் முருகன் வாக்கு. உன்னிடம் அகங்காரமாக நடந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நான் பாடம் கற்பிப்பேன். அவர்கள் செய்த தவறை உணர வைப்பேன். உன்னை பயன்படுத்தி விட்டு உதாசீனம் செய்பவர்களை நான் பார்த்து கொள்கின்றேன். யாரும் என் கண் தப்ப மாட்டார்கள். நீ என் பிரியமான பிள்ளை. உன் மனம் கலங்கும் போது நான் உனக்காக வராமல் இருப்பேனா என்ன? உன் பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றி கவலைப்பட வேண்டாம். அதற்கும் தீர்வு உண்டாகும். ஆலயத்திற்குள் வர முடியாமல் தடங்கலாய் இருக்கிறது என்று வருந்துகின்றாய். உன் பிரச்சனைகள் அகல நான் அருள் புரிந்து உன்னை வர வைப்பேன். நீ என்னை ஆலயத்திற்கு வந்து வணங்க வேண்டிய அவசியமே இல்லை. மனதார ஓ முருகா என்று என்னை அழைத்தால் கூட போதும் பிள்ளையே. உனக்காக ஓடோடி வருவேன். நடக்கும்போது கால் வலிக்கும். அப்போது சற்று அமர்ந்து இருப்பாய். வலி குறையும். அதுபோல துன்பங்களை மனதில் சுமந்து இருந்தால் என்றும் துன்பமே இருக்கும். சற்று மனதை திசை திருப்பினால் நிச்சயம் இன்பம் வந்துவிடும். மனமும் லேசாகிவிடும். சந்தோஷமாக இரு. உன்னை சந்தோஷத்தை நான் மூழ்கடிக்க செய்வேன். ஓ முருகா.